கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கர்த்தரோட கிருபையினால் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி Monday, again back to the form. மறுபடியும் நம்ம எல்லாருமே ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி போகணும். சரி, இன்றைக்கி தேவனோட வார்த்தை என்னென்னா, ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம். இந்த வசனம் வந்து நான் வாசிக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே எனக்கு மன உருக்கமாக இருந்துச்சு. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்களும் கேளுங்க. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். இந்த வசனத்தில் வந்து ஆண்டவர் நமக்கு எப்படி வந் எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நமக்கு தராரு. ஆண்டவர் வந்து நமக்கு ஒரு சாதாரண புதையலை தரலை. அவர் வந்து வெண்கல கதவுகளை வந்து உடைச்சு இருப்பு தாழ்பால்களெல்லாம் முறியடிச்சு அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை வந்து நமக்கு தராராம். அதில் ஒரு முக்கியமான வார்த்தை என்னென்னா, நான் அதாவது நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். அவர் நம்மளோட பெயரை அவர் அவர் தெரிஞ்சு நம்ம அவளை அறி அவர் அறியாதிருந்தும் அவர் வந்து நமக்கு நாமம் தரிக்கிறார். அன்புள்ள இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம வந்து ஆண்டவரை ஒரு சில நேரங்களில் மறந்து அவரை விட்டு விலகி இன்னும் ஒரு சில பேருக்கு ஆண்டவரோட அன்பே தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்க்கலாம். அவரை அவரோட நாமம் தெரியாத நம்ம, அவர் யாருன்னே தெரியாமல் அவரோட அன்பை தெரியாமல் புரிஞ்சுக்காமல் இருக்கிற நம்மளுக்கு நம்மளை பெயர் சொல்லி அழைத்து நம்மளை வந்து நமக்கான எல்லாத்தையுமே தராரு. அதுதான் ஒரு தாயினுடைய அன்பு, தந்தையோட அன்பு. தாயினும் தந்தையிலும் மேலான அன்பு தான் நம்மளோட தேவனோட அன்பு. அதுக்கு அடுத்த வசனத்தில், நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்ப அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டு கட்டினேன். நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை. ஆண்டவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு.
நம்ம அவரை அறியாதிருந்தும் அவர் நமக்கு செய்கிற நன்மைகளை வந்து அவ்வளோ அழகாக சொல்கிறாரு. அவர் செய்கிற நன்மைகளுக்கு நம்ம எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். அவரை விட்டு நம்ம பிரியக்கூடாது. ஒரு சில காரியங்கள் வந்து தடைப்பட்டாலும் தள்ளி போனாலும் ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் செய்கிறாருன்றதை முழுமையாக நம்பணும். நம்ம வந்து ஆண்டவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லணும். அவர் அறியாதவர்களாக, அவரை விட்டு விலகினவர்களாக நம்ம இருக்கவே கூடாது. ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளையும் தந்த அருமையான கிருபைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஏசப்பா யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே ஏசப்பா அவர்கள் உங்களை அறிந்தவர்களாக இருக்கலாம், அறியாதவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் இந்த நிமிடம் ஏசப்பா உங்களை உண்மை அறிந்தவர்களாக அவங்க மாறுறாங்க. உம்மோடு இன்னும் நெருக்கம் உள்ளவர்களாக மாறுறாங்க. ஆண்டவரே, அதுக்கு நீர் தருகிற கிருபைக்காக நன்றி. இந்த வசனத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்காக ஏசப்பா வெண்கல கதவுகளை உடைச்சு இருப்பு தாழ்பாள்களை முறித்து ஏசப்பா எங்களுக்கான ஆசீர்வாதத்தை தரீங்க. எங்களுக்காக எழும்புகிற விரோதிகளையும் இது போலவே ஆண்டவரை எப்படி அந்த வெண்கல கதவுகளை உடைக்கிறீர்களோ, இரும்பு தாழ்பாள்களை முடி முறிக்கிறீர்களோ, அது போல் எங்களுக்கு எழும்புகிற எதிரிகளையும் ஆண்டவரை நீர் தாமே முறியடித்து ஏசப்பா எங்களுக்கான வெற்றியை தர வேண்டும். அப்படி நீ தருகிற உமது அன்பான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மா நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.